மண்மனை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு 5ஆம் தேதியிலிருந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% திருமணக்காரகன் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால திருமணத்துக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற சங்கட சலிப்புகள் சரியாகும். அதுக்கப்புறம்ன்றது 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போய் உட்காந்தாருன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவார் அப்படின்னா இன்றைக்கி மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துலையே சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி சுகஸ்தானத்தில் உட்காந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கடகராசியில் தான் இருப்பார். அந்த 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால உடல் ஆரோக்கியங்கள் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்துக்குண்டான மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது ரிஷப ராசியில் சிம்ம லக்னத்தில், அதாவது சந்திரனுடைய திசையில், அதாவது 42 டிகிரியில் தான் இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள், ஒரு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி ஆவணி மாதம் 6ஆம் தேதின்றது வந்து வாஸ்து நாள், அது போக அமாவாசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அது போக அடுத்தது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதின்றது நிறைஞ்ச பௌர்ணமி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகா பரணின்னு சொல்லுவாங்க. அது போக அடுத்தது பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி, அதாவது தேய்பிர அஷ்டமி. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான்.
அந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது ரோகஸ்தானம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது 6ஆம் இடம்ன்றது வந்து ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, தேவையில்லாத ஒரு கஷ்டம், குழப்பங்கள், இந்த மாதிரி இடத்துல தான் உங்கள் செவ்வாய் வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான்றது 28ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்க்கும்போது கன்னி ராசியில் தான் இருப்பார். இந்த ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இதுலெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதாவது தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நம்ம தலையிடுறது, ஒருத்தருக்கு 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, உதவின்னு போனால் கூட உபத்திரியம் வரக்கூடிய இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதை வேண்டாம், 10 ரூபா வாங்கி கொடுக்கறது வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போடுறது வேண்டாம், கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறது வேண்டாம். ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் கூட தனிச்சு பண்ணிக்கோங்க, அது நல்லது. அதாவது கொள்ளைக்கு போனால் கூட கூட்டு வேண்டான்னு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால் சின்ன சின்ன அந்த உடல் உபாதிகள், ஹெல்த்து பிரச்சனைலாம் கண்டிப்பாக வரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இன்றைக்கி சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மன நிறைவாகவே இந்த மாதம் இருக்கும். அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது குரு கூட போய் இணைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால் சுக்கிர பகவான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 5ஆம் தேதியே அவர் வந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா அதாவதுன்றது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ இந்த 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து திருமண ஸ்தானம் அப்படின்றது அந்த 4 தேதிக்குள்ளாரையே அதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த வாக்குவாதம், மனச்சங்கடங்கள், மனப்போராட்டங்கள் இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமணத்தை வரன்னு பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 தேதி, ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் 4ஆம் தேதியே இந்த ஒரு 4 நாளுக்குள்ளாரையே கூட ஒரு சிலருக்கெல்லாம் கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு, சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். சுகஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இடம், பூமி, மண்மனை, இன்றைக்கி இந்த மாதிரி சொத்து, இந்த மாதிரி இடம் போய் உட்காந்துருவார். அப்படி பார்த்தா அது இடம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சால்வ் ஆகும். மண்மனை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு 5ஆம் தேதியிலிருந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% திருமணக்காரகன் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால திருமணத்துக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற சங்கட சலிப்புகள் சரியாகும். அதுக்கப்புறம்ன்றது 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போய் உட்காந்தாருன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவார் அப்படின்னா இன்றைக்கி மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துலயே சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி சுகஸ்தானத்தில் உட்காந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கடகராசியில தான் இருப்பார். அந்த 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால உடல் ஆரோக்கியங்கள் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, ரெண்டாவது ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்ட இஷ்யூ இருந்தாலும் இதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி வந்து பார்த்தா 14ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் 5ஆம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு, அதாவது தள்ளி தள்ளி போகிறவங்களுக்கு, சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 3ஆம் இடம் தைரியஸ்தானம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு காசு பணம் கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க, தைரியத்தை கொடுக்கறது முக்கியம் இல்லையா? நான் இருக்கிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதே ஒரு தைரியம் தானே. அந்த தைரியஸ்தானத்துக்கே அதிபதி போய் 5ஆம் பாவகத்தில் உட்கார்றாரு. 5ஆம் பாவகன்றது வந்து புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு. புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் உட்கார்றாரு. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது 14ஆம் தேதிக்கு மேலே புத்திர பாகியங்கள், அதாவது பெருகிறதுக்கு உண்டான ஒரு இடத்துல போய் புதன் உட்கார்றது, இது ஒரு தனி சிறப்புன்னு தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர காரகன் அப்படின்னா எப்பயுமே சூரிய பகவான் தான். உங்களுக்கு 5ஆம் இடம் சிம்மராசி. அந்த சிம்மராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா இந்த ஆவணி மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வருஷத்துல ஒரு மாதம் மட்டும்தான், அது குறிப்பாக இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் அவர் தான் சொந்த வீட்டில் போய் உட்காருவார். ஒரு ஆங்கில மாதமாக இருக்கட்டும், ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம பலன் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்னைக்கு அதாவது சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் உட்காந்துருப்பார். அதே வைகாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் உட்காந்துருப்பார். ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மிதுன ராசியில் உட்காந்துருப்பார். ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில் உட்காந்துருப்பார். இப்போ இது ஆவணி மாதம். அப்போ ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய ஒரு முழுமையான கிரகம் யாருன்னு பார்த்தா இந்த சூரியன் மட்டும்தான். மற்ற கிரகங்கள் வந்து இடையில இடையில தான் மாறும். ஆனால் இந்த சூரியன் மட்டும் தமிழ் மாதம் கரெக்டாக 1ஆம் தேதியிலிருந்து அந்த லாஸ்ட் தேதி வரைக்கும் அவர் அதை வந்து ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு வீட்டில் உட்காந்துருப்பார். அப்படி பார்த்தா வருஷத்துக்கு ஒரு மாதம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். ஏன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு குறிப்பாக அது புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால மேச ராசிக்காரங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தா சூரியன் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்தது.
அப்போ இந்த 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சில பரிகாரங்கள் செய்துக்கிடுங்க. இப்போ ஒரு உதாரணம், கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சுங்க, 5 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றும் குழந்தை பாக்கியம் இல்லைன்றீங்களா? அதுக்கு முதல் வாய்ப்பு அதாவது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது நல்ல ஒரு செக்கப் பண்ணிக்கணும். மூணாவது விஷயம்ன்றது அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் தாலி பிரித்து, அதாவது புது தம்பதி மாதிரி இன்றைக்கி புது புடவை கட்டி புது வேஷ்டியெல்லாம் கட்டி ஒரு மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அலங்கரித்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாலை மாற்றி இன்றைக்கி தாலி பிரித்து மறுபடியும் கட்டிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும்னு சொல்கிறதெல்லாம் மாற்றம் இல்லை. குறிப்பாக இந்த மாதம் அதுக்கு உகந்த மாதம், சரிங்களா? ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே வந்து உட்காரக்கூடிய ஒரு காலம் பார்த்தீங்களா, அது நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால் நம் முருகனுடைய வழிபாடு இது நல்லது. அது போக ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதல் கடவுள் யாருன்னா பிள்ளையார். ஏன்னா பிள்ளையாருக்கே உகந்தது இந்த ஆவணி மாதம். இப்போ நம்ம வந்து ஆவணி பிறந்தா வழி பிறக்கிறோம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தா இன்றைக்கி விநாயகர் வச்சு சிலைகள் வச்சு நம்ம வழிபடுறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா ஒரு விநாயகர் சிலை வீட்டில் வாங்கிட்டு வந்து அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கொண்ட கடலை சாத்தி, அதாவது வெள்ளருக்கும் பூவும்ன்றது மாலை போட்டு அதுக்கு உண்மையால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு தானங்கள், ஒரு அன்னதானம் மாதிரி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு தலைக்கு வரக்கூடிய கஷ்டம் தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு குறிப்பாக முருகன் கோயிலுக்கு போய் புத்திர பாக்கியம் இல்லாத தடைப்படுற நபர்களுக்கு சொல்கிறேன், முருகன் கோயிலுக்கு போய் தாலி பிரித்து கோத்து கட்டிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் வச்சு வழிபடுங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா. அவர் உங்களுக்கு இப்போ தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக தைரியஸ்தானத்தில் குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதியே வந்துட்டார். கிட்டத்தட்ட நிறையா மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து நல்லதாக இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா ஏழரை சனி. பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு வந்து குறிப்பாக இப்போ விரைய சனி. அதனால் மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணு தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்போ நான் தொட்டது எல்லாமே நஷ்டத்தில் போயிட்டுருக்குதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு ஓரளவுக்காவது ஜமாலி கூடியவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா அவர் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய வாரிசு வீட்டில் போய் உட்காந்துட்டார். குருவுடைய வாரிசு தான் புதன். மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். தன்னோட வாரிசு வீட்டில் இருந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா ஆடம்பரம் இப்போதைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு அத்தியாவசியம்ன்றதை கொஞ்சம் அதிகரித்து, அதாவது அதிகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதாவது எதுக்காக நான் சொல்கிறேன்னா விரைய சனி, விரைய சனின்ற ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வகையில் விரைய பண்ணுறதுக்கு தான் பார்ப்பார். அதனால் நாம் பண்ணிக்கக்கூட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன, அது பிரித்து பழகினாவே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், சரிங்களா?
இது போக பார்த்தா இப்போ அந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு பாதிக்கலை. காரணம் என்னென்னா ஜூலை 13ஆம் தேதியே இப்போ அந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்குமே அதாவது மேசராசிக்காரங்களுக்கு குறிப்பாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா சனியுடைய தாக்கம் யார் யாருக்கு இருந்ததோ குறிப்பாக ஒரு 7 ராசிக்காரங்களுக்கு சனியுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக குறைஞ்சிரும், முழுமையாகவே இருக்காதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 7 rasi எந்தெந்த ராசின்னு பார்த்தா மேச ராசிக்கு விரைய சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ மிதுன ராசிக்கு ஜீவன சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக பார்த்தா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. கும்ப ராசிக்கு பாத சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி. இந்த 7 ராசிக்காரங்களுக்கு பார்த்தா அதாவது ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்குமே கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அது குறிப்பாக உங்களுக்கு விரைச்சனி வேறு இருக்குது இல்லையா, அதனால் நல்லா இருக்கும். விரையும் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் சுப விரயமாக இருக்கணும். சுப விரயம்னா என்ன? அதாவதுன்றது செலவாகணும், அது ஒரு முதலீடாக இருக்கணும். சரிங்களா? ஆசை வார்த்தைகள் நம்ம செய்யக்கூடாது. ஒரு உதாரணம், லாட்டரி சீட்டு விழுந்துருமா, புதையல் கிடச்சிருமா, கோடீஸ்வரர் ஆயிருவனா, பணம் கட்டி வெளிநாடு போயிடலாமா, காசு கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்கிடலாமா, பணம் கட்டி மேல் படிப்பு படிக்கலாமா, இல்லை வட்டி கூடலாமா, வண்டி வாகனம் ஓட்டி சம்பாரிச்சிடலாமா, இது போல் எதிர்பார்ப்பு நமக்கு ஆகாது. ஏன்னா எதிர்பார்ப்பு இருந்தாவே சனி பகவான் நமக்கு வந்து தடைப்படுத்தி விடுவார். சரிங்களா? அதாவது அசையாத சொத்துக்கள், இடம் வாங்கி போடுறது நல்லது, வீடு கட்டுறது நல்லது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது, திருமணங்கள் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா இந்த மாதிரின்றது நம்ம வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா சுப விரயம் அது பண்ணுறது கண்டிப்பாக இது நல்லது. ஆனால் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு திருமண தடை இருந்தாலும் சரி நவம்பர் 28க்குள்ளார விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சனி பகவான் இப்போ வக்கரத்தில் போயிருக்கிறது. அதனால் வக்கரத்துக்குன்னா அப்போ வந்து கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போயிருக்கிறாரா அப்படி பார்த்தா கும்பத்துக்கு போகல, அதே மீன ராசியிலே வக்கரம் அடைஞ்சு அதே மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட ஒரு 138 நாள், அதாவது ஒரு 4.5 மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். இது போக உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் ராசியை 11ஆம் இடமா பார்க்குறார். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. அப்படி பார்த்தா ராகு கேதுனுடைய பார்வை 3, 7, 11. அப்போ கும்பத்திலிருந்து 11ஆம் இடமும் உங்கள் rasi தான் பார்க்குறாரு, லாபஸ்தானமாக பார்க்குறாரு. சரிங்களா? அதனால் ராகு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் உங்கள் rasi பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட 80% ராகுவுடைய பார்வை மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? இது போக கேதுவாருடைய பார்வை பார்த்தா பஞ்சம கேதுவாக நிற்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் கேது உட்காந்துருக்கிறார். அப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உக்காந்து அந்த புத்திரஸ்தானத்திலே கேது பஞ்சம கேது உட்காந்துருக்கிறதுனால இந்த இடம் சார்ந்த விஷயம் பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக குறையும்.
அதே மாதிரி பார்த்தா இடம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது, தொழிலில் கூட ஏற்பட்ட சங்கடமெல்லாம் சரியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் கண்டிப்பாக சரியாகும். மெயினாக பண கஷ்டம் இருக்குதா செய்யும், அது எல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ராகுவுடைய பார்வை 80% நல்லா இருக்குது. இது போக உங்கள் ராசிக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்ந்த காலகட்டம்லாம் அற்புதமான காலகட்டம். இடையிலலாம் மாற மாட்டார். இந்த ஆவணி 31ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார். அதனால் நான் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, 3 விஷயத்துக்கு முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். ஒன்று, தொழில் மாற்றம், தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகிறது. தொழிலில் ஏதாவது சேஞ்ச் மாற்றங்கள் வேணும்னா அது இப்போ முயற்சி எடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்கரத்துக்கு போனதுனால இது நல்லா இருக்கும். ரெண்டாவது, குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான முயற்சி. அதாவது வந்து நான் ஒரு டெஸ்ட் டியூப் வைக்கிறேங்க, அதாவது நான் ஒரு தத்தெடுத்து வளர்த்தலாம்னு இருக்கிறேன், இல்லை அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். மூணாவது, திருமணம் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் மாற்றம், இது மூணுமே நல்லாயிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.